Hi friends, welcome to Jeeva's garden. என்னோடய கார்டனில் மூன்று நறுமண இலைகள் உள்ள பிளான்ட் வச்சுருக்கேன். ஒன்று வந்து ஆல் ஸ்பைசஸ் பிளான்ட், இன்னொன்று ரம்ப இலை, இன்னொன்று கறி லீஃப். இதில் வந்து ரம்ப இலை வந்து நம்ம பிரியாணி பண்ணலாம். எந்த மாதிரி ஃப்ரைட் ரைஸுக்கும் அது வந்து நமக்கு ஸ்பைஸ் மணம் கொடுக்கும் இருந்து, அதாவது பட்டை, லவங்கம், கிராம்பெல்லாம் சேர்க்குறோம்ல, அந்த மணம் கொடுக்கும். அதனால் எல்லோரும் இந்த லீஃப் வளர்க்கலாம். இன்னொன்று வந்து ஆல் ஸ்பைசஸ். இதில் இந்த இலையை வந்து நம்ம வந்து எண்ணெயிலையோ இல்லை வந்து நெய்யிலையோ வத வதக்கிட்டு அதுக்கு பிறகு நம்ம மசாலா எல்லாம் சேர்த்து பிரியாணி பண்ணோன்னா அது வந்து நமக்கு நல்ல நறுமணமாக இருக்கும். இது நிறைய மருத்துவ குணம் வர இருக்குன்னு சொல்லி சொல்கிறாங்க. இதுக்கு பேர் பிரிஞ்சி லீஃப்னு சொல்லுவாங்க. இது வந்து புன்னை இலை போல் இருக்கும். இது பச்சையாக பறித்து இது பண்ண தாளிச்சோன்னா நல்ல வாசனையாக இருக்கும். ட்ரை பண்ணியும் யூஸ் பண்ணலாம். இந்த செடி வந்து கொய்யா மரத்தில் உள்ள இந்த ஸ்டெம் போல் இருக்கும். நான் இது ஒரு டென் இயர்ஸாக வளர்த்துட்ருக்கேன். ரொம்ப பெரிய மரமாக இருக்குது. மாடி தோட்டத்தில் தான் இருக்குது. நீங்களும் இதை மாடி தோட்டத்திலேயே சின்ன தொட்டியிலே வளர்க்கலாம். எந்த கேருமே இல்லை, ஈஸியாக வளரும். இது நமக்கு தேவைக்கு இதில் இருந்து இலையை பறித்து சமைச்சிக்கலாம். இன்னொன்று முக்கியமாக வைக்க வேண்டியது கறி கருவேப்பிலை, கறி லீஃப். இதில் நான் ரெண்டு வெரைட்டியான கருவேப்பிலை வச்சுருக்கேன் மாடியில். ஒன்று வந்து சின்ன இலையாக இருக்கும், இன்னொன்று வந்து கொஞ்சம் ப்ராடு இலையாக இருக்கும். ரெண்டும் ரொம்ப வாசனையாக இருக்கும். நமக்கு முடி வளர்கிறதுக்கெல்லாம் கருவேப்பிலை ரொம்ப யூஸ்ஃபுல்லு. இதை வந்து நம்ம சட்னியாக பண்ணலாம், இல்லை எல்லாத்துக்குமே தாளிக்கிறதுக்கு எடுத்துக்கலாம். துவையல் பண்ணச்சுமே கறி லீஃப் சேர்த்து அரைச்சி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது.